என்னுயிர் தமிழுக்கும் தமிழருக்கும் வணக்கம். நான் உங்கள் magizhan, இது உங்கள் ஐ வலையொளி. புள்ளி ராஜா மாதிரி நம்ம புள்ளி வச்ச இந்தியா கூட்டணி இப்ப எங்க இருக்கு, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு ஒண்ணுமே தெரியல. பாஜகவை எதிர்க்கணும், அதை ஒழிச்சு கட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இந்தியா கூட்டணியை உருவாக்கினதா சொன்னாங்க. ஆனா இந்த இந்தியா கூட்டணியை ஒழிச்சு கட்டுறதுக்காகவே திமுக ஆ ராசாவையும் உதயநிதி ஸ்டாலினையும் சோறு போட்டு வளர்க்குறாங்க போல. எந்த இடத்துல எதை எப்படி பேசணும் அப்படிங்கிற அறிவு கொஞ்சம் கூட இல்லாம மேடை ஏறி கண்டதையும் ஒளறி கொட்ட வேண்டியது. பாஜக அதையே புடிச்சுக்கிட்டு மேல இந்தியா கூட்டணிக்கு எதிராக பிரச்சாரம் பண்ண ஆரம்பிக்குது. என்ன கேட்டா இந்த இந்தியா கூட்டணிக்கு, இந்த புள்ளி வச்ச இந்தியா கூட்டணிக்கு முதல் எதிரியே ஆ ராசாவோட வாய் தான்.
வாயமுறா குரங்கு.
ஏற்கனவே udhayanidhistalin சனாதன தர்மத்தை ஒழிக்கணும் அப்படின்னு பேசுனது வடக்குலையும் இந்தி பேசக்கூடிய மாநிலங்கள்லையும் இந்த புள்ளி வச்ச இந்தியா கூட்டணிக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் பெரிய பிரச்சனையை ஏற்படுத்துச்சு. பாஜக அதை வச்சு நல்லா அரசியல் பண்ணாங்க. இதனால இந்த இந்தியா கூட்டணிக்கும் காங்கிரஸுக்கும் பெரிய அளவுக்கு டேமேஜ் ஏற்பட்டுச்சு. இன்னும் அந்த டேமேஜில் இருந்தே இந்தியா கூட்டணியும் காங்கிரஸ் கட்சியும் முழுசா வெளியே வரல. அதுக்குள்ள ஆராசா கடவுள் ராமரை பத்தி இழிவா பேசி ஒரு புது சிக்கலை, ஒரு புது பிரச்சனைய உருவாக்கி விட்டுட்டாரு.
எனக்கு ராமாயணத்துல நம்பிக்கை இல்ல, ராமன் மீது நம்பிக்கை இல்ல, ஆனால் கதையை சொல்றேன், இதுதான் கம்பராமாயணம். அப்ப 4 பேரா அண்ணன் தம்பி பிறந்து ஒரு குறவரை ஒரு வேட்டுவரை இன்னொரு சகோதரனாக, ஒரு குரங்கை இன்னொரு சகோதரனாக, இன்னொரு குரங்கை ஆறாவது சகோதரனாக ஏற்றுக்கொண்ட ராமாயணத்துக்கு பேர் தான் மனித நல்லிணக்கம் என்று சொன்னால் நீ சொல்ற ஜெய் ஸ்ரீராம் இடியட். என்ன விளையாடுறீங்க இங்க வந்து?
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
உண்மைய சொன்னா ஆராசா சொல்ல வந்த செய்தியே வேற. அவருடைய வாயில இருந்த சனி செஞ்ச வேலையா என்னன்னு தெரியல, அவர் சொல்ல வந்த மேட்டரையே மொத்தமா ட்விஸ்ட் பண்ணி விட்டுடுச்சு. யார் அந்த ஆளுக்கு வாயில சூனியம் வச்சது? ஆராசா என்ன சொல்ல வந்தாரு அப்படின்னா, ராமாயணத்துல 3 தம்பிகளோடு பிறந்த ராமன் காட்டுக்கு போகும்போது குகனையும் தன்னுடைய தம்பியா ஏத்துக்கிட்டு மொத்தம் 5 பேர் அண்ணன் தம்பியா ஆனாங்க. அதன் பிறகு குரங்கு இனத்தில் பிறந்த சுக்ரீவனையும் தன்னுடைய தம்பியா ஏத்துக்கிட்டு மொத்தம் 6 பேர் அண்ணன் தம்பியா மாறினாங்க. கடைசியா அசுர குலத்தில் பிறந்த விபீஷணன் ராவணனை எதிர்ப்பதற்காக தனக்கு உதவியா வந்தாரு, பல உதவிகள் செஞ்சாரு அப்படிங்கிற ஒரே காரணத்திற்காக அவரையும் தன்னுடைய தம்பியா ஏத்துக்கிட்டு மொத்தம் 7 பேர் அண்ணன் தம்பியா மாறினாங்க. இதுதான் கம்பராமாயணம் எங்களுக்கு சொல்லித்தர ராமனோட பண்பு.
ஜாதி, மதம், குலம், கோத்திரம் அப்படின்னு எதையுமே பார்க்காம எல்லாரையும் தன்னுடைய தம்பியா, எல்லாரையும் தன்னுடைய சகோதரனா பார்க்கிற ராமனை எந்தவித மறுப்பும் சொல்லாம, எந்தவித எதிர்ப்பும் தெரிவிக்காம நாங்களும் ஏத்துக்க தயாரா இருக்கோம். ஆனா 2002 குஜராத் மத கலவரத்தின் போது பில்கிஸ் பானுவை கற்பழித்த இந்து மத வெறியர்கள் எழுப்பிய ஜெய் ஸ்ரீராம் கோஷம் அது என்ன? சி நான்சென்ஸ். அந்த ராமனை எங்களால ஏத்துக்க முடியாது அப்படின்னு ஆராசா சொல்ல வந்தாரு. அவர் சொல்ல வந்த விஷயத்த சங்கிகள் முழுசா புரிஞ்சிக்கவே இல்லை. இப்படி ஆராசா வாய் தவறி சொன்ன ஒரு விஷயத்த இப்ப பாஜக வகையா புடிச்சுக்கிச்சு. ஏற்கனவே ராமனை பத்தி ஏதாவது சொன்னா சங்கிகளும் RSS காரங்களும் பிஜேபியும் ஆட்டமா ஆடுவாங்க. இப்ப ஆராசா அவங்க கால்ல சலங்கைய வேற கட்டி விட்டுட்டாரு. கேட்கவா வேணும், ஆட்டமா ஆட போறாங்க. இந்த ஒரு துருப்பு சீட்டை வச்சுக்கிட்டு இந்தியா கூட்டணிய உண்டு இல்ல அப்படின்னு செய்ய போது பிஜேபி.
அப்பா மகனே அங்குசாமி, நீ மகராசனா இருக்கணும்ப்பா, நீ மகராசனா இருக்கணும்.
நாம என்னதான் விளக்கி சொன்னாலும் சரி, இல்லனா ஆராசா தலைகீழா நின்னு தண்ணியே குடிச்சு காட்டினாலும் சரி, இந்த சங்கிகள் அதையெல்லாம் ஏத்துக்கிற மனநிலையிலேயே இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இப்ப லட்டு மாதிரி ஒரு விஷயம் கிடைச்சிருக்கு. அதை வச்சுக்கிட்டு வட மாநிலங்கள்லையும் இந்தி பேசக்கூடிய மாநிலங்கள்லையும் இந்த புள்ளி வச்ச இந்தியா கூட்டணிக்கு எதிராகவும் காங்கிரஸ் கட்சிக்கு எதிராகவும் மிகப்பெரிய அளவிற்கு எதிர் பிரச்சாரத்தை முன்னெடுக்க போறாங்க. மிகப்பெரிய அளவிற்கு இந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு அரசியல் செய்ய போறாங்க. சாதாரண ஒரு பேப்பர் ஆட், அனிதா ராதாகிருஷ்ணன் தப்பா கொடுத்த ஒரு நியூஸ் பேப்பர் ஆடை வச்சுக்கிட்டே வட மாநிலங்கள்ல இந்தியா கூட்டணிக்கு எதிராகவும் திமுகவிற்கு எதிராகவும் காங்கிரஸ் கட்சிக்கு எதிராகவும் மிகப்பெரிய அளவிற்கு எதிர் பிரச்சாரம் முன்னெடுக்கப்பட்டுச்சு. இப்ப ராமனை பத்தி தப்பா பேசியிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு விஷயம் கிடைச்சிருக்கு. சும்மா விட்டுடுவாங்களா இந்த விஷயத்த?
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
ஆனா இந்த நேரத்துல நம்முடைய முதலமைச்சர் ஐயா மு.க. ஸ்டாலினை பத்தி நினைக்கும் போதுதான் கொஞ்சம் வருத்தமா இருக்கு. ஏன் அப்படின்னா, இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எப்படியாவது ஜெயிச்சு இந்த இந்தியா கூட்டணி மூலமா ஒட்டுமொத்த இந்தியாவிற்கும் பிரதமர் ஆயிடலாம் அப்படின்னு கனவெல்லாம் கண்டாரு. ஆள் வச்சு அதுக்காக புக்கெல்லாம் எழுதி வெளியிட்டாரு. ஆனா அவருடைய ஆசையில, அவருடைய அந்த பிரதமர் கனவுல நம்ம ஆராசா அண்ணன் ஒரு லோடு மண்ணை அள்ளி கொட்டிட்டாரு.
டேய் உன்னதான்டா, என்ன பீலிங்கா இல்ல பீலிங்கான்னு கேக்குறேன். எனக்கு தான்டா பீலிங்கி, போடா போடா.
எனக்கு அக்கா தங்கச்சி இருக்கு. என் ஒரு நானும் ஒரு அம்மா வயித்துல தான் பிறந்தேன். கோபிச்செட்டிப்பாளையத்தில் கொடுக்குற நீ உதயசூரியன் ஓட்டு போடு ஓட்டாம போட போ, இது நியாயமான மட்டும் எனக்கு சொல்லு.
இதுல ஒண்ணும் குறைச்சல்லடா, இதுல ஒண்ணும் குறைச்சல்ல.
ஐயோ, அந்த லட்சத்துல ஆக்கிட்டாங்களே. ஐயோ அம்மா!
ஏற்கனவே வஉசியை பத்தி இழிவா பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. இப்ப கடவுள் ராமரை பத்தி இழிவா பேசிட்டாருன்னு ஒரு புது பிரச்சனை உருவாக்கப்பட்டிருக்கு. ஏன வஉசியை பத்தி தப்பா பேசி வேளாளர் ஓட்டுக்கு ஆப்பு வச்சிட்ட, ராமரை பத்தி கண்டதையும் ஒளறி கொட்டி வடக்குல இந்தியா கூட்டணிக்கும் காங்கிரசுக்கும் இந்துக்களோட ஓட்டு வராம ஒரு பெரிய ஆப்பா சீவி வச்சிட்ட. இப்ப மகிழ்ச்சி தானே? இந்தியா கூட்டணிய அழிக்கிறதுக்கு நீ ஒரு ஆள் போதும். சரி, சங்கிங்க ஆ ராசாவை அடிக்கிறதெல்லாம் இருக்கட்டும், நம்ம பங்குக்கு, தமிழர்களோட பங்குக்கு நம்ம ஆ ராசா அண்ணனை நாக்க புடுங்குற மாதிரி 4 கேள்வி கேட்க வேண்டியது இருக்கு. கேட்டுடுவோமா?
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
2002 குஜராத் இஸ்லாமிய இன படுகொலைக்கு எதிராகவும் மிக மோசமான கொடூரமான அந்த மத கலவரத்திற்கு எதிராகவும் பில்கிஸ் பானுவிற்கு நடந்த அந்த அநீதிக்கு எதிராகவும் நரம்பு புடைக்க பொங்கி எழுந்து பேசும் அண்ணன் ஆ ராசா அவர்களே, அன்றைய காலகட்டத்தில் நீங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க? அதாவது அந்த 2002ல திமுகவும் அன்றைக்கு திமுகவின் தலைவராக இருந்த கலைஞர் கருணாநிதியும் இந்த இன படுகொலைக்கு எதிராக என்ன செஞ்சாங்க? என்ன செஞ்சாங்க? பாஜக கூடவும் வாஜ்பாய் கூடவும் கூட்டணி வச்சு மிக கொடூரமான மிக மோசமான அந்த மத கலவரத்தை, இஸ்லாமியர்களுக்கு எதிரான அந்த இன படுகொலையை வேடிக்கை பார்த்தாங்க. அந்த மத கலவரம் நடந்த போது குஜராத்தின் முதல்வராக இருந்தவர் ஐயா மோடி அவர்கள்தான். இந்த மத கலவரத்திற்காக கடைசி வரைக்கும் மோடியை கண்டிச்சு ஒரு வார்த்தை பேசல ஐயா கலைஞர் கருணாநிதி. அன்றைக்கு பாஜக கூட கூட்டணியில இருந்த பல்வேறு மாநிலங்களை சேர்ந்த பல மூத்த அரசியல் கட்சி தலைவர்களும் இந்த கலவரத்திற்காக முதல்வராக இருந்த மோடி அவர்களை கடுமையா விமர்சனம் செஞ்சு பேசினாங்க, கண்டிச்சாங்க. இன்னும் ஏன் பதவியே விலக சொன்னாங்க. ஆனா கடைசி வரைக்கும் மோடியை எதிர்த்து ஒரு வார்த்தை பேசல, ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கல முத்தமிழ் அறிஞர் கலைஞர் கருணாநிதி அவர்கள். இது கூட பரவாயில்லை, இந்த கலவரம் எல்லாம் நடந்து முடிஞ்சு பல வருடங்கள் கழித்து அந்த இன படுகொலையாளன் மோடிய ரொம்ப நல்லவர் அப்படின்னு நற்சான்றிதழ் கொடுத்தவர் தான் இந்த சிறுபான்மையினர்களின் பாதுகாவலரான திமுகவும் அதனுடைய தலைவரான கலைஞர் கருணாநிதியும்.
அட வெக்கம் கட்டுவீங்களா?
இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
அன்றைக்கு குஜராத்தில் முதல்வராக இருந்த மோடியை பதவி நீக்கம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வாக்கெடுப்புடன் கூடிய தீர்மானத்தை கூட்டணி கட்சி தலைவர்கள் நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்தாங்க. அந்த தீர்மானத்தை எதிர்த்து வாக்களித்து மோடியின் ஆட்சியை காப்பாற்றியது திமுகவை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான். அத்தோட நிக்கல, இந்த கலவரத்தால சரிஞ்சு போன தன்னுடைய கௌரவத்தை தூக்கி நிலைநாட்டுவதற்காக மோடி குஜராத் கௌரவ யாத்ரா அப்படின்னு ஒரு பேரணியை நடத்தினாரு. அந்த பேரணியில திமுகவின் சார்பாக திமுகவின் நாடாளுமன்ற உறுப்பினரான எஸ் எஸ் பழனிமாணிக்கம் கலந்துகிட்டாரு.
மானங்கெட்ட அயோக்கிய பள்ளிகளா, பொழப்பத்தை புழுத்த வழிகளா.
இது மட்டுமா, பாஜக சிறுபான்மையினருக்கு எதிரான கட்சி அப்படின்னு இங்க சிலர் பொய் பிரச்சாரம் செய்யறாங்க. அந்த பொய் பிரச்சாரத்திற்கு ஈடு கொடுத்து விட்டு அதை முறியடிக்க உடன் பிறப்புகள் களத்திற்கு வர வேண்டும் அப்படின்னு சொன்னது யாரு? அப்படின்னு முரசொலியில எழுதுனது யாரு? ஐயா கருணாநிதி. பாஜக சிறுபான்மையினருக்கு எதிரான கட்சி அப்படின்னு சொல்றது பொய் பிரச்சாரமா? எவ்வளவு அயோக்கியத்தனமான சொற்கள் இது. இப்ப இதுக்கெல்லாம் அண்ணன் ஆ ராசா அவர்கள் என்ன சொல்ல போறாரு? 2002ல இஸ்லாமியர்களை இனப்படுகொலை செஞ்சது வேணும்னா சங்க பரிவார கும்பலா இருக்கலாம், சங்கிகளா இருக்கலாம், பாஜகவா இருக்கலாம். ஆனா அவன் இஸ்லாமியர்களை குத்தி கொல்லும் போது அவன் கையில கத்தி எடுத்து கொடுத்து அவனுக்கு துணையாகவும் பாதுகாப்பாகவும் நின்னது இந்த திமுகவும் அதனுடைய தலைவரான கலைஞர் கருணாநிதியும் தான். அன்னைக்கு மட்டும் திமுக பாஜக கூட கூட்டணி வைக்காம போயிருந்தா பாஜகவால மத்தியில ஆட்சி அமைக்க முடிஞ்சிருக்காது. ஒருவேளை பாஜக மத்தியில ஆட்சியில இல்லாம போயிருந்தா சங்க பரிவார கும்பலுக்கு 2002ல குஜராத்ல இஸ்லாமியர்களுக்கு எதிராக அவ்வளவு பெரிய கலவரத்தை செய்யணும் அப்படிங்கிற தைரியமே வந்திருக்காது. ஆக தன்னுடைய பதவி நலனுக்காக, தன்னுடைய பதவி ஆசைக்காக தன்னை நம்பி இருந்த சிறுபான்மை மக்களான இஸ்லாமியர்களின் நலனையும் பாதுகாப்பையும் அடமான வச்ச கட்சி தான் திமுக. அடமான வச்ச தலைவர் தான் கலைஞர் கருணாநிதி. இது எதுவுமே தெரியாம மக்கள் எல்லாத்தையும் மறந்திருப்பாங்க அப்படிங்கிற மெதப்புல அண்ணன் ஆ ராசா அவர்கள் கண்டதையும் ஒளறி கொட்டிக்கிட்டே இருக்காரு. ஆனா நம்முடைய தமிழ் சொந்தங்களுக்கும் நம்முடைய அன்பு இஸ்லாமிய சொந்தங்களுக்கும் திமுகவின் கலைஞர் கருணாநிதியின் இத்தகைய துரோகங்களை நாம தொடர்ந்து நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கணும். வரப்போற நாடாளுமன்ற தேர்தலில் இந்த துரோகத்திற்காக திமுகவிற்கும் ஆ ராசாவிற்கும் தக்க பாடத்தை புகட்டணும்.
விளங்குதா? மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களை, நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.